இந்த தீர்ப்பின் முடிவுதான் வடக்கு மாகாண தேர்தலில் வந்து நிர்ணயிக்கும். யாழ் மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் தொடர்ந்தும் பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாகவும், இது அதிகார பிரிவு கொள்கைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும், அதாவது வைத்திய அதிகாரி வேலையில வந்து இடைநீக்கம் மட்டுமே செய்யப்பட்டிருக்காரு, ஒழுக்க நடவடிக்கைக்காக இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. அவர் தொடர்ந்துமே வைத்திய அதிகாரி பதவியில தான் இருக்கிறாரு. வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. உங்களை எல்லாருக்கும் தெரியும், நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவுடைய MP பதவி நீக்கம் தொடர்பான வழக்கு வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு ஊடக சந்திப்பு நடத்தியிருந்தாங்க. அதன் விளைவாக வந்து சோசியல் மீடியா முழுக்க அடுத்த MP ஆகிறாரு கௌசல்யான்னு சொல்லி ஒரு தலையங்கத்தை போட்டு கொண்டிருக்காங்க. இன்னுமே என்ன சொல்றது, நீதிமன்றத்தில் தீர்ப்பு வெளியாக இல்லை. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நேற்று மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி முழுமையாக உங்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லாமல் தெளிவுபடுத்த இருக்கிறேன். கட்டாயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவுடைய MP பதவி தப்புமா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு பூரணமான விளக்கம் வரும். நிச்சயமாக எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவுடைய MP பதவி நீக்கம் தொடர்பான வழக்கு நேற்று மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அதில் வந்து ரெண்டு வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. மூன்றாவது வாதமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவுடைய சார்பாக எடுத்து வைக்க நேரம் போதாமை காரணமாக வந்து இடைநிறுத்தப்பட்டது. இது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களே தன்னுடைய யூடியூப் சேனலில் தெரிவிச்சிருந்தாங்க. நீ என்ன பேச போறான்னு சொன்னால் நிச்சயமாக இது உங்களுக்கு தெரியாத தகவலோட வந்திருக்கோம். இது முக்கியமான ஒரு வீடியோ. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவுடைய MP பதவி பறிப்போமா இல்லையான்றது நீங்களே தெளிவாக புரிஞ்சு கொள்வீங்க. நிச்சயமாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நேற்று அதாவது இந்த MP பதவியில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் நீடிக்கக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு தொடுத்தவருடைய வாதம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அரசு சார்பாக வந்து சட்டமா அதிபருடைய வாதமும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. நேற்று சட்டமா அதிபர் சார்பாக வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் முக்கியமான ஒரு கருத்து எடுத்து வச்சுட்டாங்க. யாழ் மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் தொடர்ந்தும் பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாகவும், இது அதிகார பிரிவு கொள்கைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் சட்டமா அதிபர் நேற்று மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்காங்க. இந்த வாதத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவுடைய MP பதவி வரி போகுமா இல்லையான்றது. அது மட்டும் இல்லை, தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, அரசு தரப்புக்கு சார்பாக ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் சுமதி தர்மவர்த்தன அவங்க வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இன்னும் பின்வருமாறு ஏகப்பட்ட விடயங்களை பகிர்ந்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து ஒழுக்க நடவடிக்கை, அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடந்த பிரச்சனை தொடர்பாக இன்னுமே ஒழுக்க நடவடிக்கையில் வந்து அவர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கார். அதாவது வேலையிலிருந்து முற்றாக நீக்கப்படலை, இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கார். அதன் அடிப்படையில் வந்து தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அரசு சார்பாக என்ன முன்னெடுத்து வைக்கிறாங்கன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இன்னுமே வைத்திய அதிகாரி பதவியில தொடர்றாரு. அது மட்டும் நான் தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, அவர் வந்து வேலை, அதாவது வைத்திய அதிகாரி வேலையில வந்து இடைநீக்கம் மட்டுமே செய்யப்பட்டிருக்காரு, ஒழுக்க நடவடிக்கைக்காக இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. அவர் தொடர்ந்துமே வைத்திய அதிகாரி பதவியில தான் இருக்கிறாரு. அவர் வந்து முற்றாக வந்து அதிகாரம், அதாவது வைத்திய அதிகாரி அவருடைய வேலையிலிருந்து நீக்கப்படலை. அதன் காரணமாக வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்ட தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் ஏற்கனவே மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் சார்பாக வந்து தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக அந்த நேரத்தில் வந்து அது சம்பந்தமான விடயத்தை அறிவித்திருந்தாங்க அரசு சார்பாக. அது மட்டும் இல்லாமல் திடீரென்று மனுதாரர் சார்பாக வந்து வழக்கறிஞர் வந்து என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து தொடர்ந்து பொது அதிகாரியாக இருப்பதால வந்து அவர் பாராளுமன்றத்தில் இருப்பதற்கு தகுதியற்றவர். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் இருந்து ஒரு வாக்களிப்பு செய்வதென்றாலும் அதுக்கான தகுதி இல்லாதவர். உடனடியாக அவரை என்ன சொல்றது இடைநீக்கம், அதாவது பாராளுமன்ற என்ன சொல்றது வேலை, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து இடைநீக்கமாவது செய்யணும். என்னன்னு சொன்னா பாருங்க, மனுதாரர் சார்பாக வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வாதாடுறாங்க. எப்படின்னு சொன்னா, அரசியலமைப்பின் 66E பிரிவின் கீழ் கேள்விக்குரிய நாடாளுமன்ற இருக்கை காலியாகிவிட்டது. அதன் அடிப்படையில் வந்து இடைக்கால நிவாரணம், அதாவது இவரை வந்து இந்த தீர்ப்பு வரும் வரை இவருடைய அதாவது MP பதவியில வந்து இவருடைய MP பதவி பணியை வந்து செய்யக்கூடாது. அவருக்கு வந்து இடைக்கால என்ன சொல்றது தடை விதிக்கணும் எம்பியாக தொடர்றதுக்குன்னு சொல்லி அங்கே என்ன சொல்ற மனுதாரர் சார்பாக வந்து வாதாடினாங்க மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில். பாருங்க, மேலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அரசியலமைப்பின் பிரிவுல 91(1) இ பிரிவுல வந்து ஏதேனும் ஒரு ஒப்பந்தங்கள்ல இருக்கிற நபர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடாதாம். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே வந்து என்ன சொல்றது சுகாதார அமைச்சோட ஒப்பந்தத்தில் இருக்கிற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து MP பதவியில நீடிக்கக்கூடாது, நீடிக்க முடியாதுன்னு சொல்லி மனுதாரர் சார்பாக வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வாதாடி இருந்தாங்க. நிச்சயமாக எதுவாக இருந்தாலும் தீர்ப்பு வாரதுக்கு இன்னுமே காலங்கள் இருக்கு. அதுக்கு முதல் வந்து நேற்று உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து வழக்கு நேர முடிவில் வந்து ஊடக சந்திப்பு நடத்தியிருந்தாங்க. அதில் சில விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஊடகங்கள் வந்து உடனடியாகவே அடுத்த MP ஆகிறார் கௌசல்யா அப்படி இப்படிலாம் எழுத வலிக்கிட்டாங்க. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க, இன்னுமே வழக்கின் என்ன சொல்றது தீர்ப்புன்னு வெளியாக இல்லை. வெளியாகாத பட்சத்தில் வந்து இப்போதான் முதலாவது என்ன சொல்றது ஒரு தரப்பினுடைய வாதம் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. நீதிபதி கேட்டிருக்காங்க, அரசு தரப்பு வாதமும் வந்து வழக்கு தொடர்ந்தவருடைய வாதமும் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து இனி இவருடைய வாதம் கேட்பார்கள். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 2 தவணையாவது போகும் தீர்ப்பு வாரதுக்கு. இப்போ அடுத்த தேதி வந்து ஜூலை 2ஆம் தேதி, அதாவது அடுத்த மாதம் 2ஆம் தேதி வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய தரப்புடைய நியாயத்தையும் அவருடைய வாதத்தையும் அவர் சார்பான சட்டத்தரணி வந்து எடுத்து வைப்பாங்க. வைக்கும் பொழுதுதான் தெரியும் இனி இவர்கள் பக்கத்தில் என்ன நியாயத்தை நீதிமன்றத்துக்கு சொல்ல போறாங்கன்னு சொல்லி. நீதித்துறையில நம்பிக்கை வைத்து தான் எல்லாருமே செயல்படுவாங்க. அது அடிப்படையில் வந்து நீதிமன்றம் நேர்மையாகத்தான் தீர்ப்பளிக்கும் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் எதுவுமே நடக்கலாம்னு சொல்லித்தான் நாங்கள் வந்து எதிர்வு கூட முடியும். அதன் அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுடைய பதவி பறிக்கப்பட்டால் நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரிக்கு என்ன சொல்றது முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி பதவி வழங்கப்படுமா? எல்லாத்தையும் பார்க்கணும். என்ன இன்னுமே அவர் வந்து ஒழுக்க நடவடிக்கையில வந்து கிட்டத்தட்ட 7 மாதத்துக்கு மேலே போயிட்டு இடைநிறுத்தப்பட்டிருக்காருன்னு சொன்னால் 7 மாதத்துக்கு பிறகு வந்து அவருக்கான என்ன சொல்ற சம்பளமும் அதுக்கான சம்பளம் ஊதியம் வேண்டியிருக்க மாட்டார். அதன் அடிப்படையில் வந்து இவ்வளவு கால தண்டனைகளுக்கு பிறகு வந்து MP பதவியிலிருந்து அவர் பதவி நீக்கப்பட்டால் மீண்டுமே வைத்திய அதிகாரியாக பதவி வழங்கப்படுமா? எல்லாமே சட்ட சிக்கல் இருக்குல்ல இடம். நம்ம வந்து எதையுமே ஒரு சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு போகிறத விட இப்போ வந்து MP பதவி பறிக்கப்பட்டால் இவர் வந்து வைத்திய அதிகாரியாக மீண்டும் பதவி வழங்கப்படுமா? இல்லை MP பதவி பறிக்கப்பட்டுட்டு வைத்திய அதிகாரி பதவியும் பறிக்கப்படுமா? ஏன்னா அதில் சட்டத்தில் தான் இருக்கு. ஒரு நபர் வந்து ஒரு 2 பதவியில் இருக்க முடியாது. அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சனை அவர்கள் தரப்புல சொல்லப்படுதுன்னு சொன்னால் எங்களுடைய பதவியும் எங்களுடைய வேலையும் பறிக்கப்பட்டது அரசாங்கத்தால். அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து இப்போ என்ன சொல்ற தேர்தலில் போட்டியிடுறோம் MP ஆகிறதுக்காக சொல்லி தான் போட்டிட்டாங்க, ஜெயிச்சு போனாங்க. இப்போ வந்து இன்னுமே அவர் வந்து வைத்திய அதிகாரியாக இருக்கிறார்னு சொல்லி சொல்லப்படுதுன்னு சொன்னால் நிச்சயமாக அவருடைய MP பதவி பறிக்கப்பட்டால் வந்து அவர் வந்து கௌரவ முன்னாள் வைத்திய அதிகாரின்னு சொல்கிறோம். இப்போ வந்து நிச்சயமாக அவருக்கு வைத்திய அதிகாரி பதவியை வந்து வழங்கியே ஆகணும். அதன் அடிப்படையில் வந்து மிகப்பெரிய சிக்கல்கள் வந்து அரசுக்கு இருக்கு. ஒன்று, MP பதவி போனால் மீண்டுமே வைத்திய அதிகாரியாக மாறுவார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா.
இப்போ வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த தீர்ப்பு வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது மாற்றத்தை இந்த வடக்கு மாகாண தேர்தலில் வந்து கொடுக்கும். இந்த தீர்ப்பின் முடிவு தான் வடக்கு மாகாண தேர்தலில் வந்து நிர்ணயிக்கும். அதன் அடிப்படையில் வந்து இந்த என்ன சொல்கிறது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனாவுடைய பதவி நீக்கம் தொடர்பான வழக்கின் முடிவு வந்து வடக்கு மாகாண தேர்தலில் வந்து முடிவு செய்யும் என்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக நான் சொன்ன விடயங்கள் அனைத்துமே சட்ட ரீதியாக ஆதாரத்தோடு தான் இந்த வீடியோ பதிவு செய்திருக்கேன். அதன் அடிப்படையில் வந்து எதுவுமே தவறாக பதிவிடலை, உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை தான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். இந்த சம்பவம் வந்து முழுமையாக ஆராய்ந்து அதன் பிற்பாடு தான் வந்து இந்த வீடியோ ஊடாக உங்களோட பகிர்ந்திருக்கேன். நிச்சயமாக நம்ம வந்து வதந்திகளை பரப்ப தேவையில்லை. நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வரும், புரியுதா? அப்போ அடுத்த வாதம் எடுத்துக்கொள்வாங்க அடுத்த மாதம் 2ஆம் தேதி. அதுக்கு பிறகு வந்து நீதிமன்றம் ஒரு தவணை கொடுத்து தீர்ப்பு வழங்கும். அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும் என்ன தீர்ப்பு வருதுன்றது.